உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, world's first spiritual A I.
India Cements நிறுவனத்தின் முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீத பங்குகளை வாங்குவதற்கு அல்ட்ராடெக் சிமெண்ட் லிமிடெட் வாரியம் ஒப்புதல் கொடுத்துள்ளது. முதலில் ஜூன் மாதம் ஒரு பங்கிற்கு இருநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் என்ற விலையில் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு ஏழு சதவீத பங்குகளை அல்ட்ராடெக் நிறுவனம் வாங்கியது. இந்நிலையில் இப்போது ஒரு பங்கிற்கு முன்னூற்று தொண்ணூறு ரூபாய் என்ற விலையில் இந்தியா சிமெண்ட்ஸ் விளம்பரதாரர்கள் மற்றும் அவர்களது பங்குதாரர்களிடமிருந்து கூடுதலாக முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீத பங்குகளை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய்க்கு வாங்க அல்ட்ராடெக் முடிவு செய்துள்ளது. இதன் காரணமாக இந்தியா சிமெண்ட்ஸின் ஐம்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஒன்பது சதவீத பங்கு அல்ட்ராடெக் நிறுவனத்திற்கு செல்ல உள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அல்ட்ராடெக் பொது பங்குதாரர்களிடமிருந்து எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து கோடி பங்குகளை அல்லது இருபத்தி ஆறு சதவீத பங்குகளை ஒரு பங்கிற்கு முன்னூற்று தொண்ணூறு ரூபாய் என்ற விலையில் வாங்க உள்ளது. அதாவது மொத்தம் மூவாயிரத்தி நூற்று நாற்பத்தி இரண்டு புள்ளி மூன்று ஒன்பது கோடி ரூபாய்க்கு இதை வாங்குவதற்கான திறந்த சலுகையை அல்ட்ராடெக் அறிவித்துள்ளது. கூடுதலாக பாதுகாப்பு சேவைகள் அறக்கட்டளையின் அறங்காவலரும் நிதி சேவை அறக்கட்டளையின் அறங்காவலருமான ரூபா குருநாத்திடம் இருந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி பங்குகளை வாங்க அல்ட்ராடெக் சிமெண்ட் ஒரு பங்கு கொள்முதல் ஒப்பந்தத்தில் நுழைந்துள்ளது. இந்தியா சிமெண்ட் நிறுவனம் பங்குகளை விற்பதற்கு அதன் தலைவர் ஸ்ரீனிவாசன் உடல்நிலை ஒரு காரணமாக கூறப்படுகிறது. என் ஸ்ரீனிவாசனுக்கு இப்போது எண்பது வயதாகியுள்ளது. இவருக்கு பிறகு இவரது மகளான ரூபா குருநாத் மற்றும் இவரது மனைவி சித்ரா ஸ்ரீனிவாசன் ஆகியோருக்கு இந்தியா சிமெண்ட் நிறுவனத்தை நடத்துவதில் ஆர்வம் இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஸ்ரீனிவாசன் தனது பங்குகளை விற்க முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்குகளை விற்றாலும் ஐபிஎல்லின் முன்னணி அணியான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் உரிமம் மாறாது என்று தெரிகிறது. CSK அணியின் உரிமத்தை என் ஸ்ரீனிவாசன் மற்றும் அவரது குடும்பமே வைத்துக் கொள்ளும் என தகவல் வெளியாகியுள்ளது.